பாட்டி, சாப்பிட்டீங்களா? ஞாபகம் இருக்கா? வந்திருந்தேனே நான்.
என்னால நடக்க முடியாது ஐயா.
நடக்க முடியலையா?
நான் எப்படித்தாயா
ஆ, தவழ்ந்து தான் போகிறீங்களா? என்னாச்சு காலுக்கு? அடிபட்டுச்சா? ஆ, சின்ன சாப்பாடு இருக்குது இதில்.
இது ஒண்டிதான் இருக்காது.
ஆ, யூஸ் ஆக மாட்டேங்குது.
இது இருக்காது.
ரெண்டு சாப்பாடு இருக்குது அதில். சாப்பாடு ரெண்டு இருக்குது அதில். வச்சுங்க. ஆ, இது.
நீங்கள் தானே வந்தீங்க முதல்ல, கொடுத்தீங்களா?
ஆ, ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட் வந்தேனே. ஆமாம் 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 ஆமாம். கொடை கொடுத்துட்டு இது போனல. ஆ, நான் தான் அது.
உங்களுக்கு
ஆ, அதான் இப்போ சாப்பாடு மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்தேன். நான் வரும்போது கொடுக்குறேன். வருவேன் இப்போ திரும்ப.
அது ஒரு 1000.
அதான் சாப்பாடு ரெண்டு சாப்பாடு இருக்குது இதில், சாப்பிட்டுக்கோங்க. அவங்களும் கொடுத்துருங்க. நான் வரும்போது கொடுக்குறேன் உங்களுக்கு. காசு கொடுக்குறேன். ஆ, கால் பார்த்துக்குங்க, நம்பிக்கை வைங்க.
என்ன ஒரு நடக்கிறதுக்கு
நான் கண்டிப்பாக யாராவது சொன்னாங்கன்னா நான் கண்டிப்பாக உதவி பண்ணுறேன் உங்களுக்கு.
இதோட ரெண்டாவது வாட்டி
ஆ, ஆமாம் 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 ஆமாம்.
கொடை கொடுத்தீங்கல்ல,
அழுவாதீங்க, உதவி கிடைக்கும் பாட்டி. அவ்வளோ அழுவாதீங்க நீங்கள். யாராவது உதவி பண்ணுவாங்க,
வருமா எனக்கு
வருவாங்க வருவாங்க. இதை பார்த்து யாராவது வருவாங்க, உதவி பண்ணுவாங்க.
நான் நடக்கிற மாதிரி
கவலைப்படாதீங்க.
நம்பியா
ஆ, கண்டிப்பாக வருவாங்க. உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு தான் நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். யாராவது வந்து யாராவது மூலியமாக உங்களுக்கு உதவி கிடைக்கும்ல, யாராவது வந்து உதவி பண்ணுவாங்க உங்களுக்கு கண்டிப்பாக. சரிங்களா? பார்த்துங்க. ஆ, அழுவாதீங்க அழுவாதீங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை பாட்டி, அழுவாதீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கடவுள் இருக்காரு, எல்லாரும் வேற பார்த்துட்டு இருக்காங்க. ஆண்டவர் இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபீல் பண்ணாதீங்க. ஓரமாக உட்கார வேண்டியதானே அப்படி? ஆ, சரி சரி சரி, ஓரமாக உட்காருங்க, சாப்பிடுங்க. நான் வரேன். ஆ, நான் வைக்கணுமா?
ப்ரோ ஐடி பேர் என்ன ப்ரோ?
ஆ, ஐடியா அசார்ஸ் ஹெல்பிங் ஹேண்டுன்னு வரும். அசார்ஸ் ஹெல்பிங் ஹேண்டுன்னு வரும். ஆ, ஹெல்பிங் ஹேண்ட் யூடியூப்பில் போட்டாலே வரும். ஆ சரி, வாங்க, அப்படியே வாங்க.
அப்படியே பொறுமையாக போயிடுறீங்களா? ஆ சரி, நான் போயிட்டு வரேன். வந்தால் நான் பார்க்குறேன். ஆ சரி. நான் சாப்பிட்ணும், இப்போ தான் போயிட்டு சாப்பிட்ணும். நான் போயிட்டு சாப்பிட்றேன். ஆ.